வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குரானினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குரானினுடைய ஒன்பதாவது அத்தியாயமான அத்தௌபா என்கின்ற அத்தியாயத்தினுடைய நாற்பத்தி ஓராவது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் இறை நம்பிக்கையாளர்களுக்கு ஒரு கட்டளை இடுகிறான். என்ன கட்டளை இடுகிறான் என்றால், இன்ஃபிரு ஹிஃபாஃபவ் வசிகாலா, நீங்கள் நல்ல ஒரு ஆரோக்கியமான நிலையில் இருந்தாலும் சரி, சிரமமான நிலையில் இருந்தாலும் சரி, இறைவனினுடைய பாதையில் புறப்பட்டு செல்லுங்கள். பொதுவாக இறைவன் பேசக்கூடிய ஒரு கட்டளை. அல்லாஹ் சொல்கிறான், இன்ஃபிரு ஹிஃபாஃபவ் வசிகாலா வ ஜாஹிது பி அம்வாலிக்கும் வ ஃபி அன்ஃபுசிக்கும் ஃபீ சபீலில்லாஹ். இன்னும் உங்களினுடைய உயிராலும் உங்களினுடைய பொருளாதாரத்தாலும் அல்லாஹ்வினுடைய பாதையிலே நீங்கள் ஜிஹாதில் ஈடுபடுங்கள். தாலிக்கும் ஹைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமுன், நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் இதுவே உங்களுக்கு சிறந்தது என்கின்ற ஒரு கட்டளையை இறைவன் நமக்கு மத்தியிலே விட்டு சென்று இருக்கிறான். உண்மையிலேயே இதை போன்ற ஏராளமான திருமறை குர்ஆனினுடைய வசனங்கள் இருக்கிறது. நமக்கு கட்டளையிடுவதை போன்ற வசனங்கள் ஏராளமான மக்கள் இந்த வசனங்களை எல்லாத்தையும் எப்படி தெரியுமா எடுத்துக்குவோம்? இந்த வசனங்கள், இந்த திருமறை குர்ஆனினுடைய வாசகங்கள் எல்லாம் யாரோ ஒருவரை குறித்து பேசுகிறது, நமக்கும் இதுக்கும் அளவே தொடர்பில்லை என்பதை போன்றுதான் பல மக்கள் இதை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே சஹாபாக்களுக்கும் நமக்கும் மத்தியிலான மிகப்பெரிய வித்தியாசமே அதுதான். சஹாபாக்கள் எப்படின்னா, ஒரு திருமறை குர்ஆனினுடைய வசனம் அது வேறு ஒருவருக்கு அருளப்பட்டிருந்தாலும் சரி, அது குர்ஆனில் அருளப்பட்டு விட்டது, அல்லாஹ் சொல்லிவிட்டானா அதை நான் கடைபிடிக்க வேண்டும் என்று திருமறை குர்ஆனினுடைய வசனத்தை அப்படியே கடைபிடித்தார்கள். இந்த வசனம் வந்து இறங்குகிறது, இன்ஃபிரு ஹிஃபாஃப வசிகாலா, நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி சிரமமாக இருந்தாலும் சரி இறைவனினுடைய பாதையிலே புறப்பட்டு செல்லுங்கள் என்கின்ற ஒரு வசனம் வருகிறது. இந்த வசனத்தை ஒரு நபி தோழர் பார்க்கிறார். பார்த்துவிட்டு உடனே தம்முடைய வீட்டு வீட்டாரிடத்தில் செல்கிறார். அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சென்று சொல்கிறார், நான் போர்க்களத்திற்கு கிளம்ப போகிறேன், அல்லாஹ் என்னை பார்த்து சொல்ற மாதிரி இருக்கு இந்த வசனம். இந்த வசனம் வேற யாரை குறித்தும் அருளப்பட்டதாக எனக்கு தெரியவில்லை. அவரினுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, அவர் ஒரு திடகாத்திரமான இளைஞர்களாக ஏராளமான வலிமை பெற்றவரால இல்லை, அவர் ஏற்கனவே முதுமை வயதை அடைந்து விட்டார், தள்ளாத வயதிலிருந்து வருகிறார். அவரினுடைய பிள்ளைகள் மகன்கள் எல்லாம் இருக்கிறார்கள். மகன்களுக்கு மத்தியில் சொல்கிறார், நான் போர்க்களத்திற்கு கிளம்ப போகிறேன், அல்லாஹ்வினுடைய கட்டளை என்ன, ஆரோக்கியமா இருந்தாலும் சரி, இல்ல உங்களால முடியல சிரமமா இருக்கீங்க அப்படின்னாலும் இறைவனினுடைய பாதையில் கிளம்புங்கள் என்று கட்டளையிட்டு இருக்கிறார். என்னை பார்த்து பேசுவதாக இந்த வசனம் தெரிகிறது. இனியும் நான் இங்கு அமர்ந்திருக்க மாட்டேன், நான் போர்க்களத்திற்கு புறப்படுவேன்.
அவர்களினுடைய பிள்ளைகள் எல்லோரும் தடுக்கிறார்கள், தந்தையே வேண்டாம், உங்களினுடைய உடல் நலம் ரொம்ப சரியில்லாம இருக்கிறது, நீங்க முதுமை அடைந்து விட்டீர்கள், ரசூலுல்லாவோடு நீங்கள் பங்கெடுக்காத போரா, எத்தனை போர்க்களத்தில் நபிகளாரோடு தோளுக்கு தோள் நின்று நீங்கள் போரிட்டு இருக்கிறீர்கள். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு வீரதீரமான போரை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். உஹது போர்க்களத்தின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுற்றி வளைக்கப்படுகிறார்கள். எதிர் திசையிலிருந்து எதிரிகள் அம்புகளை வீசிக் கொண்டிருக்கும் பொழுது நபிகளார் அவர்களுக்கு தம்முடைய மார்பை கேடயமாக ஆக்கியவர் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. ஏராளமான போர்க்களத்துல கலந்திருக்கிறார். எந்த போர்க்களத்திலையும் கலந்துக்காமலாம் கிடையாது. மிகப்பெரிய வீரர். அவர் வாலிப பருவத்தில் திடகாத்திரமாக இருக்கும் பொழுதும் போர்க்களத்தில் கலந்தார். முதுமையான வயதை அடைகிறார். இந்த வசனத்தை பார்த்து இது நம்மைத்தான் சொல்கிறதோ என்று உணர்ந்து இதற்காக நான் போருக்கு போயே தீர்வேன் என்று நிற்கிறார். அவரினுடைய பிள்ளைகள் எவ்வளவோ தடுத்து பார்க்கிறார்கள். இறுதி வரைக்கும் அவரை தடுக்க முடியவே இல்லை. உறுதியோடு இருக்கிறார். நான் நிச்சயம் அல்லாஹ்வினுடைய பாதையில் போரிடுவதற்கு கிளம்பியே ஆவேன். போருங்கிறது என்ன, இங்கிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் போனா போர் செஞ்சிடலாம் என்றெல்லாம் கிடையாது. ஏராளமான மைல் தூரங்கள் பயணித்து சென்று அங்கே போரிட வேண்டும். பயணிப்பதற்கு உடலில் திடகாத்திரம் இருக்க வேண்டும். அதை தாண்டி அங்கு சென்று போரில் நின்று களம் கண்டு வாள் வீசுவதற்கு ஒரு திடகாத்திரம் இருக்க வேண்டும். அனைத்து விதமான உடல் திடகாத்திரத்தை விட உள்ளத்தில் உறுதி கொண்டு அபூ தல்ஹா அவர்கள் போருக்கு கிளம்புகிறார்கள். வயது முதிர்ந்த ஒரு சூழல். அப்படி கிளம்பி போகும் பொழுது இறைவனினுடைய நாட்டத்தால் பயணத்திலேயே அவரினுடைய உயிர் பிரிகிறது. இந்த அளவுக்கு தான் அவரினுடைய உடல் சூழ்நிலை இருந்தது. அவர் ரொம்ப திடகாத்திரமான ஆள்லாம் கிடையாது, ரொம்ப வலிமையான ஆளு. பயணம் செய்வதிலே அந்த பயணத்திலேயே அவரினுடைய உயிர் பிரிந்து விடுகிறது. எந்த அளவிற்கு ஒரு திருமறை குர்ஆனினுடைய வசனத்தை உள்வாங்குகிறார்கள் என்று பாருங்கள். இந்த மாதிரி ஏராளமான வசனங்கள் இருக்கிறது. அந்த வசனங்கள் அனைத்திலும் நாம் பொடும்போக்காக இருக்கிறோம், இது யாரையோ பத்தி பேசுகிறது என்பதை போன்ற ஒரு சிந்தனை நமக்கு வருகிறது. இன்னொரு ஒரு சம்பவம் நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு வசனத்தில் இறைவன் பேசுவான், லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சப்தத்தை விட உயர்வாக உங்களினுடைய சப்தத்தை நீங்கள் உயர்த்தி பேசாதீர்கள், நீங்கள் அறியாத நிலையில் உங்களினுடைய நல்லறங்கள் எல்லாம் அழிந்து விடும் அப்படின்னு அல்லாஹ் எச்சரிக்கை செய்து ஒரு வசனத்தை இறக்குவான். இந்த வசனம் உண்மையிலே யாரினுடைய விஷயத்தில் அருளப்பட்டுச்சுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்திற்கு ஒரு வசூல் பொறுப்பாளராக ஒருத்தரை நியமிக்கலாம் என்கின்ற ஒரு ஆலோசனை நடந்துகிட்டு இருக்கும். அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மாறி மாறி பேசிக் கொள்வார்கள். ரசூலுல்லாஹோட சப்தத்தை உயர்த்தி அதிகமாக சப்தம் விட்டுக் கொள்வார்கள். இவர்கள் விஷயத்தில் அருளப்பட்டதுதான் இந்த திருமறை குர்ஆனினுடைய வசனம். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பார்த்தா ரசூலுல்லாஹ் சபையில தேடுவாங்க, சாபித்து இப்னு கைஸ் அப்படிங்கிற ஒரு நபி தோழர் இருக்க மாட்டார். உடனே ரசூலுல்லாஹ் பாப்பா, எங்க சாபித்து இப்னு கைஸ காணாமே, அவங்க வீட்டுக்கு போய் கூட்டிட்டு வாங்க. ஒரு நபித்தோழர் வீட்டுக்கு போவாரு, வீட்டில் தனியாக அமர்ந்து அழுது கொண்டிருப்பார் அவர். சாபித்து இப்னு கைஸ் அழுதுகிட்டு இருக்கும் பொழுது இந்த நபி தோழர் சென்று கேட்பார், நீங்க எதுக்காக ரசூலுல்லாஹினுடைய சபைக்கு வர்றதில்லை, சபைக்கே வராம இங்க உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கீங்களே? அவர் சொல்லக்கூடிய வாசகம், நான் நரகவாதியாக மாறிவிட்டேன், என்னுடைய நல்லறங்கள் எல்லாம் அழிஞ்சிருச்சோன்னு நான் நினைக்கிறேன், ஏனென்று சொன்னால் சாபித் இப்னு கைஸ் அவர்களினுடைய குரல் வளம் சும்மா யதார்த்தமாகவே சத்த குரலில் பேசக்கூடியவர். சைலண்டால ஒரு ஆள் பேச மாட்டாங்க, பேசினாலே கணீர்னு கம்பீரமா பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஆள் தான் சாபித் இப்னு கைஸ். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த திருமறை குர்ஆனினுடைய வசனம் நம்மை பற்றி பேசுகிறதோ, நம்ம தான் ரசூலுல்லாவோட குரலை உயர்த்தி சப்தமாக பேசிவிட்டோமோ, நம்முடைய நல்லறங்கள் எல்லாம் அழிந்து விட்டதோ, ரசூலுல்லாவோட போய் சபையில கலந்துகிட்டாதானே சப்தமா பேசுறதுக்கான வாய்ப்பு வருகிறது, சபைக்கே செல்ல வேண்டாம் என்று வீட்டிலேயே அமர்ந்திருந்தார். இப்படி ஒவ்வொரு திருமறை குர்ஆனினுடைய வசனத்தை எடுத்து பார்த்தாலும் அதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒப்பிட்டு பார்க்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏராளமான வசனங்கள் இருக்கிறது. பொருளாதாரங்கள் இருப்பவர்கள் அதிகமான இறைவனினுடைய பாதையில் செலவிடுங்கள். எத்தனை மக்கள் இன்றைக்கு செலவிட்டுக் கொண்டிருக்கிறோம், யோசித்து பாருங்கள். ஒவ்வொரு திருமறை குர்ஆனினுடைய வசனமும் சும்மா வீணிற்கோ விளையாட்டிற்கோ அருளப்பட்டது கிடையாது, நம்முடைய வாழ்க்கையை செதுக்குவதற்காக அருளப்பட்டது. அனைத்து வசனங்களும் நம்மை பற்றி மட்டும்தான் பேசுகிறது என்பதை உணர்ந்து இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஒவ்வொரு திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் எடுத்து அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒப்பிட்டு பார்த்து அதை நம்முடைய வாழ்வியலாக மாற்றி வாழக்கூடிய நன்மக்களாக ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.